கண்ணியத்துக்குரிய மோமினான பெருமக்களை, இந்த வருடம் நம்முடைய நிர்வாகத்தின் சார்பாக பெண்களுக்கு என்று பெருநாள் தொழுகை தனியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. புதிதாக மதரசா ஒன்று துவங்க இருக்கிறார்கள். அந்த மதரசாவுடைய கட்டிடத்தில் இன்ஷா அல்லாஹ் பெண்களுக்கு சரியாக எட்டரை மணிக்கு பெருநாள் தொழுகை நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகசுதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உள்ள ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாகா முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய நிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, மூமின்கள் முஸ்லிம்கள் நோட்ட நோன்பிற்காக இந்த ரமலான் மாதத்தில் செய்த வணக்கங்களுக்கு கூலியாக அல்லாஹ் இந்த தினத்தில் கூலி கொடுப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவனுடைய ரஹ்மத்தை கொண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு துஆ பரக்கத்தை கொண்டும் நாம் செய்த வணக்கங்களில் குறைபாடுகள் இருந்தால் அதை பொருத்தப்பட்டு அவனால் கொடுக்கப்படக்கூடிய கூலி நிரப்ப நிரப்பமாக பெறக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, பெருநாள் தினத்திற்கென்று சில வழிமுறைகள் இருக்கிறது. அதை நாம் பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பெருநாள் தினம் என்பது இறைவனை தக்பீர் சொல்வதற்காகவே இந்த பெருநாள் தினம். அல்லாஹ் குர்ஆன் சொல்லுவான், வலி துகப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன். உங்களை நேர்வழியில் காட்டிய அல்லாஹ்வை நீங்கள் தக்பீர் செய்வது செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த தக்பீர் சொல்வதுதான் இறைவனுக்கு நன்றி செலுத்த செலுத்திய மக்களாக அது உங்களை ஆக்கும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்றான். இப்போ அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகத்தில் எத்தனையோ மதங்கள் இருக்கிறது. அந்த மதங்களினுடைய திருநாட்களை பார்த்தால் குடியும் கும்மாளமாகவே இருந்து கொண்டு இருந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த மூமின்களுக்கு இரண்டு பெருநாட்களை கொடுத்தாலும் கூட இந்த பெருநாளில் தான் மகிழ்ச்சியோடு இருப்பதோடு பிறரையும் மகிழ்ச்சியோடு இருக்க சொல்லி நமக்கு ஆணையிடுகிறது என்று சொன்னால் உண்மையில் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற மார்க்கம் இருக்கிறதே ஒரு அற்புதமான மார்க்கம். அந்த அற்புதமான மார்க்கத்தை நாம் கேட்டு பெறவில்லை. என் தந்தை முஸ்லீம், எனவே நான் முஸ்லீம். என் தந்தையின் தந்தை முஸ்லீம், எனவே என் தந்தை முஸ்லீம். நான் முஸ்லீம், எனவே என் பிள்ளைகள் முஸ்லீம் என்கிற அளவிற்கு அல்லாஹ் இலகுவான முறையில் அவன் மார்க்கத்திலேயே நம்மை பிறக்கச் செய்திருக்கிறான் என்று சொன்னால் நாம் அவனுக்கு நன்றி செய்ய வேண்டும். அந்த நன்றியுடைய அடையாளம் தான் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் என்கிற தக்பீரை சொல்வது என்பதை நமக்கு இறைவன் சொல்லி காட்டுகிறான். இந்த நாளில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள். யக்தசிலு யௌமல் ஃபித்ரி வல் அல்ஹா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈதுல் ஃபித்ர் பெருநாள் தொழுகையாக இருந்தாலும் சரி, அல்லது ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாள் தொழுகையாக இருந்தாலும் சரி, தொழுகைக்கு வருவதற்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் குளித்துக் கொண்டுதான் வருவார்கள் என்று ஹதீஸில் காணப்படுகிறது. அதில் மார்க்க சட்டம் சொல்கிறது, குளிக்கிற பொழுது நான் பெருநாள் தினத்திற்காக குளிக்கிறேன் என்று நியத்து வைத்து குளிப்பது முஸ்தஹப்பான காரியம் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். குளித்து முடித்த பிறகு இருக்கிற ஆடைகளில் அழகிய ஆடைகளை அணிய வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால. அல்லாஹ் அழகானவன், அழகியை விரும்புகிறான் என்பதால் நாம் அவனு அவனுடைய சன்னிதானத்துக்கு முன்னால் நிற்க வருகிற பொழுது அழகிய ஆடையை உடுத்திக் கொண்டு வர வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு கட்டத்தில் ஒரு தோழர் தலைவிரி மூலமாக வந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து சொன்னார்கள், தலையை சீவதற்கு ஒரு சீப்பு கூட உனக்கு இல்லையா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு கண்டித்தார்கள். எனவே முடிந்த வரைக்கும் எண்ணெய் தேய்த்து தலையை வாரி வருவதும் சுன்னத்தான காரியம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, ஆடை அணிகிற பொழுது இருக்கிற நறுமணங்களில் நல்ல நறுமணங்களை தேய்த்து கொண்டு வர வேண்டும். இதுவும் ஒரு சுன்னத்தான காரியமாக இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகிற பொழுது, நோன்பு பெருநாள் தொழுகைக்கு வருகிற பொழுது உணவு உண்டு விட்டு வருவார்கள். அந்த காலத்துல உணவு அப்படின்னா பேரிச்சம்பழம். இப்ப நம்மெல்லாம் சாப்பிட்றா இருந்தா இட்லி, தோசை, பூரி, வட்லாப்பம் அது இது விரட்டி அடிக்கிறோம், அப்படிதானே? விரட்டி விரட்டி அடிக்கிறோம், விரட்டி அடிக்கிறோம். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தா தொழுகை வர முடியாது. ஏன்னா பள்ளிவாசல்ல எட்டு மணிக்கு தொழுகை. நம்ம வீட்டில் இட்லி வச்சா சாம்பார் வைக்க மாட்டாங்க. பெருநாளைக்கு கவுசி இருந்தா தான் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு மரபு வச்சிருக்கிறாங்க. அதனால அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரணும் அப்படின்னா தொழுகை கிடைக்காம போயிடும். அதனால நீங்க கொடுக்குற பேருக்கு நம்ம சாப்பிடறோம்ல, அது சாப்பிட்டா கூட போதும். அதனால நான் சாப்பிடல, எங்க வீட்டுல இட்லி வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கீன் பண்ணி சொல்லிடக்கூடாது. புரிஞ்சுங்களா? கொடுக்கிற பேரித்த பழத்தை சாப்பிட்டால் போதுமானது. பேரித்த பழத்தை சாப்பிடுகிற பொழுது ஒற்றை முறையாக பெருமான சத்ததாக சாப்பிடுவாங்க. ஒன்று, மூணு, அஞ்சு அப்படின்னு சொல்லி ஒற்றை முறையாக சாப்பிடணும். காரணம் என்று சொன்னால், அல்லாஹ் ஒருவன் ஒற்றையை விரும்புகிறான் என்பதால் நாம் பேரித்த பழங்களை சாப்பிடுகிற பொழுதும் கூட ஒற்றை பழங்களாக சாப்பிட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றார். அதுபோன்று நோன்பு பெருநாள் தொழுகைக்காக வருகிற பொழுது ஸல்லல்லாஹு பழக்கம் என்ன அப்படின்னா, இதாக்கான யோமல் ஈதி ஹாலஃப தரீக், ஸல்லல்லாஹு பெருநாள் தொழுகைக்கு வருகிற பொழுது வருகிற பொழுது ஒரு பாதையில் வந்தால் செல்லுகிற செல்லுகிற போது வேறொரு பாதையை பிடித்து செல்வார்கள். உதாரணத்துக்கு இந்த இந்த மசூத் மசூத் பணத்திலிருந்து வர்றாங்கன்னா இப்படி வந்தா போகிற பொழுது இப்படி போகணும். அப்படி போனதும் ஒரு சுன்னத்தான காரியம் என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தரார். அதுபோல ஒரு மூமின் மூமினை பார்த்தால் வாழ்த்து கூறுவது சஹாபாக்களின் பழக்கமாக இருந்தது என்பதை ஜுபைர் இப்னு நுஃபைர் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். இதா இல்தகௌ யௌமல் ஈத், பெருநாள் தினத்தில் ஒரு மூமின் மூமினை சந்தித்துக் கொண்டால் தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்க என்கிற வாழ்த்தை சொல்லுவார்கள் என்றும் ஹதீஸில் காணப்படுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, அப்படி வருவர் தொழுகை வருவதற்கு முன்பால் சதகத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய ஹனபி மதுஹபாக இருந்தால் இரண்டு கிலோ நானூறு கிராம் அரிசி அல்லது கோதுமை அல்லது கிரயம். கிரயம் என்று பார்க்கிற பொழுது ஒரு ஆளுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. சுருக்கமாக சொல்ல போனால் அவரவர் உண்ணக்கூடிய அரிசியின் விலை என்னவோ அதை இரண்டு கிலோ நானூறு கிராமுக்கு என்னவென்று பார்த்து ஏழை மக்களுக்கு கொடுத்து விட்டு வர வேண்டும். தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னால் வந்து கொடுத்தால் அது பேர் சதக்கத்துல் ஃபித்ர். தொழுது போன தொழுதுக்கு பிறகு போய் கொடுத்தோம் அப்படின்னா அது சாதாரண தர்மம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கட்டத்தில் சதக்கத்துல் ஃபித்ரை கொடுப்பதற்கு மறந்துவிட்டு தொழுகைக்கு வந்து விட்டார்கள். வந்த பிறகு தொழுகை தொழுகை முடிந்து போன பிறகு நூறு ஒட்டகையை தான தர்மம் செய்தார்கள். ரசூலுல்லாஹ் போய் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னால தர்மம் கொடுக்க மறந்துட்டேன், அதுக்கு பகரமாக தொழுகை முடிந்த பிறகு நான் நூறு ஒட்டகத்தை கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டு கிலோ நானூறு கிலோ அரிசி எங்க இருக்குது, நூறு ஒட்டகம் எங்க இருக்குது, நூறு ஒட்டகத்தை கொடுத்தா அப்படின்னு உடனே நபி சொன்னாங்க, நீங்க நூறு ஒட்டகம் கொடுத்தாலும் அது சதக்கத்துல் ஃபித்ரா கணக்கிடப்படாது, சாதாரண தர்மமாக கணக்கிடப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். எனவே தான தர்மங்களை கொடுத்து விட்டு வர வேண்டும். அதே நேரத்தில் வருகிற வழியில் சொந்தங்களை பார்த்தால், பந்தங்களை பார்த்தால், அல்லது தொழில் முன்போ பின்போ அவர்களை போய் சந்திப்பதும் சுன்னத்தான ஒரு காரியம். ஏன்னு சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, மன் அஹப்ப யுப்ஸதலஹு ஃபீ ரிஸ்கிஹி, யாருக்கு ரிஸ்க் விசாலமாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் சொந்தங்களை அரவணைக்கட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார். இப்போ ஆயுள் நீளமாகவும் ரிஸ்க் விசாலமாக வேண்டும் அப்படின்னா சொந்தங்களை சந்திக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருந்திருக்கிறார்கள். அதுபோன்று பெருநாள் தொழுகை முடிந்தவுடன் நாம சினிமா தியேட்டர் என்று போய்விடாமல் விளையாட்டுக்காகவே இந்த நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கேட்டார், யார் சொல்லா நாங்கள் ஐயாவுல் ஜாஹிலியாவில் விளையாடுவதற்கு என்று ஒரு நாள் வைத்திருந்தோம், அந்த நாளில் விளையாடலாமா என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாட்களை விட்டுவிட்டு உங்களுக்கு இரண்டு பெருநாட்கள் இருக்கிறது, அந்த பெருநாட்களை நீங்கள் விளையாட்டும் நாளாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பல கிராமங்களில் பல இடங்களில் தொழுகை முடிந்தவுடன் விளையாட்டு போட்டி நடக்கக்கூடிய ஒரு சுன்னத்தான காரியம் நடைபெறுகிறது. எனவே விளையாட்டில் கலந்து நாம் குதூகலிக்கலாமே தவிர சினிமா தியேட்டரில் முன்னாலே டிக்கெட் எடுத்து நாம் உட்கார்ந்திருக்கிறது என்பது நாம் பிடித்த நோன்பையும் அந்த பெருநாள் தினத்துடைய பெற்ற கூலியும் வீணாகிவிடும் என்பதை மனம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இருந்தாலும் எதை கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய நல்ல மோமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேரிச்சம்பழம் இல்லைன்னா உள்ள காய்கறி எடுத்து கொடுத்துரு. பேர் இருக்க பாருங்க. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.